Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய போராட்ட வாழ்வுக்கு இன்றே ஒரு முடிவு கட்டப் போகிறேன். நீ நினைக்காத பல தருணங்களை இனி உன் வாழ்வில் சந்திக்கப் போகிறாய். எந்த தருணத்திற்காக நீ காத்திருந்தாயோ அந்த தருணம் உன் வாழ்வில் வரப்போகிறது. நல்லது நடக்க வேண்டும் என்று தானே நீ ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறாய். அதை நீ திடமாக நம்பு. எந்த ஒரு விஷயத்தை நீ உறுதியாக நம்புகிறாயோ அந்த ஒரு விஷயத்தை மனதில் உறுதியோடு வை. கண்டிப்பாக எனக்கான நல்லது நடந்தே தீரும். எப்பொழுது முழு நம்பிக்கை வைக்கின்றாயோ அப்பொழுதுதான் அது நடக்கும். நீ எந்த எண்ணத்தில் செயல்படுகிறாயோ அந்த எண்ணத்தின் வெளிப்பாடுதானே உன்னுடைய வெற்றியாக செயல்படும். நீயோ அந்த விஷயத்தை செய்யும் பொழுது முழு நம்பிக்கையுடனும் முழு ஈடுபாட்டோடும் செய்து எங்கே நடக்கப் போகிறது என்று ஒரு சந்தேக பார்வையிலேயே எதையும் செய்யாதே. அப்படியென்றால் வெற்றி பெறுவது மிகவும் கடினமான விஷயமாகும். அதை என் அன்பு குழந்தையே, நாம் எந்த ஒரு இலக்கை அடைய வேண்டுமானாலும் அதை அதற்கான உழைப்பை போட்டுத்தானே ஆக வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கான வெற்றி நம்மை தேடி வரும். உனக்கான சாதகமான சூழ்நிலையை உருவாக்குவதுதான் உன் சாய்பாபாவின் பொறுப்பு. நீயோ என்ன நடந்தாலும் என் சாயப்பா எனக்கு பதிலாக அவர் பொறுப்பேற்றுக் கொள்வார் என்று தானே சொல்லிக் கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கையில் உன் நம்பிக்கையை நான் எப்படி வீணடிப்பேன்? நீ நினைத்த விஷயத்தை எப்படி நான் மறந்து விடுவேன்? உன் மனதில் என்ன நினைத்தாயோ அதன்படித்தான் நடக்கப் போகிறது. நீயோ எதை எதையோ நினைத்து பயப்பட்டு கொண்டிருக்கிறாய். இதோ சாயப்பா நடத்தி தருவார் நடத்தி தருவார் என்று தானே அவர் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். ஆனால் ஒன்றுமே நடக்கவில்லையே என்று நீ நினைக்கலாம். என் தங்கமே, நீ ஒன்றை மட்டும் புரிந்து கொள். உனக்கான ஒரு விஷயம் கால தாமதம் ஆகிக்கொண்டே இருக்கிறது என்றால் அது தாமதமாக உன் கைகளுக்கு தரமாக உன் கைகளுக்கு வந்து கிடைக்கும் என்று தானே அர்த்தம். அது வரையிலும் நீ அவசரப்படாமல் பொறுமையும் நிதானமும் கடைபிடித்து கொண்டே இரு. உன் வாழ்வில் எல்லா விஷயத்தையும் நானே நடத்தி வைக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு தேவையானதையும் நான் நடத்தி வைக்க மாட்டேனா என்ன? உன்னுடைய மகிழ்ச்சி உன்னுடைய உன்னுடைய மகிழ்ச்சி உன்னுடையே வந்து சேரும்.
நீ நினைத்த தருணம் உன் வாழ்வில் உருவாகப் போகிறது. இதை கேட்டுக்கொண்டு இருக்கும் அனைவருக்கும் அவர்கள் விரும்பிய வாழ்க்கை நல்லபடியாக அவர்கள் நினைத்தாற்போல் கிடைக்கும். அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள் மகளே. ஓம் சாய்ராம். நன்றி.